சாதாரண மனிதர்கள் வேண்டுமானால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆகையினால் மனிதன் எப்பொழுதும் தன்னுடைய உணர்ச்சி வசத்துக்காக பழகிக்கூடக்கூடிய மது, புகைத்தல் இவைகள் போன்ற விஷயங்களிலிருந்து விடுதலையாக வேண்டும். என்னுடைய ஆலயத்தில் ஒரு முதல் வேண்டுகோள் சாமிட்ட வைப்பதே, குடிக்கிறவனை மனம் திருத்தி மனிதருள் மாணிக்கமாக ஆக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் கோரிக்கை. அப்படிப்பட்ட இந்த ஸ்தலத்தில் ஒரு குடிகார ஒருவனை வேலைக்கு வைத்துக் கொள்வதில் நான் விரும்ப முடியுமா? நேற்றைய தினம் ஒரு ஒரு மகன் வந்தான். அவன் பெயரை சொல்ல மாட்டேன், ஊரை சொல்ல மாட்டேன், அவன் முகவரியும் குறிப்பிட மாட்டேன். குடியாலே பாதிக்கப்பட்டு குடி பிரிந்து வேதனையுற்று வந்தவன். அவன் இங்கு வந்து நாம் திருத்திக் கொள்ளலாம் என்று நினைத்து இருக்கையில் நேற்று இரவு உத்தரவிலேயே அவன் ஒரு நாள் கூட இங்கே இருக்க மாட்டான் என்று வந்தது. ஆனால் இன்று காலையே அவன் ஊருக்கு புறப்பட்டு விட்டான். இதெல்லாம் எதுக்கு சொல்லுகிறேன் என்றால், சில பேர்களுடைய விதியில் எழுதப்பட்ட எழுத்துக்களை குருமார்கள் மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் இறைவன் அனுமதிப்பதில்லை. ஏனெனில் இந்த உலகத்தில் அவன் இதை அனுபவித்தான் ஆகணும்னு நிர்பந்தம் இருந்தால் அதை யாரும் என்ன செய்ய முடியாது, தடுத்து கொள்ள முடியாது. கொடைக்கு பயந்து சூரியன் உதிக்காமல் இருந்ததில்லை, கைக்குடைக்கு பயந்து மழை பெய்யாமல் இருந்ததும் இல்லை. உண்மையா? பெய்கிற மழையில் காப்பதற்கு கொடை பிடித்துக் கொள்ளலாம். வீசுகின்ற கதிரோனின் கதிர்வீச்சுகளினுடைய வேகத்தை குறைக்க நிழலுக்காக கொடையை நாம் பிடித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த கைக்குடைக்காக மழையும் வெயிலும் ஒரு பொழுதும் ஒதுங்கி நிற்கப் போவதே இல்லை. ஆகையினால் மனிதன் எப்பொழுதும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவன் ஒரு கொடையை கையில் வைத்துக் கொள்வது போல குரு மார்க்கங்களையும் தெய்வீக வழிபாடுகளையும் மனதிலே கொண்டு அவன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் நம்முடைய ஞானிகள்லாம் தோன்றினார். சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தருடைய குரு, இந்த உலகுக்கு ஒரு பெரிய வழிகாட்டி. கல்கத்தாவில் அன்னை காளியம்மையை ஆனந்தமாக வணங்கி அவளை தன்னுடைய ஞான கண்களுக்கு காட்சியாக பார்த்து அவளோடு உபாசனை செய்தவர், நேருக்கு நேர் பேசியவர். யாருடைய புகழுக்காகவும் யாரிடமும் காசு வசூல் பண்ணணும் என்ற நோக்கத்திலேயே அவர் அந்த தெய்வத்தை கையெடுத்து கொண்டதில்லை. உலக கைங்கரியங்களை பற்றி அவர் ஒருபொழுதும் சிந்தித்ததும் இல்லை.
உலகுயிர் வாழ வேண்டும் என்பதற்காக தன் உடலை வலியுறுத்தியோ அல்லது தான் அசைந்து சென்றோ இந்த உலகத்தை சரிபடுத்த வேண்டும் என்று முயற்சிக்காமல் தன்னுடைய ஆத்மாவையும் நம்முடைய உள்ளத்தையும் இறைவன் திகழும் வீடாக ஆக்கிவிட்டோம் என்றால் நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறும், அதுல இந்த உலகம் மகிழ்ந்து விடும் என்ற ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு தூய மனதோடு அன்னை பத்ரகாளியை தன் இதயத்திலே தாங்கிய ஒரு பெரிய மகான் யார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள். இரண்டு நண்பர்கள் அவரிடம் போய் உட்கார்ந்து அவருடைய சீடர்களில் ஒருவர் கேட்டார், சுவாமி, இந்த உலகில் நடப்பதெல்லாம் யாரால் நடக்கிறது என்று ஒருவர் கேட்டார். அருமையான பதில் சொன்னார், அவனின்றி இந்த அவனியில் அணுவும் அசைவதில்லை அப்பா. இந்த உலகத்துல கடவுளுடைய சக்தி இல்லாம எதுவுமே நடக்கவில்லை அப்படின்னு அருமையான பதிலை சொன்னார். கேட்டவன் ஒரு அஞ்ஞானி, விதண்டவாதத்துக்காரன். அடுத்த கேள்வி அவரை மடக்கிறதுக்கு கேட்டான், இங்க நடக்கிற கொலை கொள்ளையெல்லாம் அப்ப அவரால் தான் நடக்கா சாமி அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் ஒன்றும் அசரலை, அருமையா பதில் சொன்னார். மகனே, இந்த கேள்வியை நீ கேட்பதை கண்டு நான் உணர்ந்தேன். இந்த கொலை கொள்ளை களவு பொய் சூது வாது இவைகளெல்லாம் நடப்பதற்கு காரணம் என்னுடைய தவத்தின் குறைவுதானப்பா என்று சொன்னார். எவ்வளவு பெரிய பெருந்தன்மையான வார்த்தை என்று உணர்ந்து பாருங்கள். என் தவத்தின் குறைவுதான் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு காரணம். உங்க தவத்திற்கும் அதுக்கும் என்ன சாமி தொடர்பு இருக்கிறது என்று அவன் கேட்டான். இந்த உலகமே நல்லா இருக்கணும்னு நினைச்சுதானப்பா நான் தவம் இருந்தேன். அது மட்டும் மெய்யாக அந்த தவமும் இருந்து அது பலித்திருந்தால் இந்த கேள்வியை நீ கேட்டிருப்பியா? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமாடா? அப்ப என் தவத்துல குறைவு இருக்கு, மேலும் என் வாழ்வை தவத்துக்கே அழைத்து செல்கிறேன்னு சொன்னார். யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர். மெய்ஞானியர்களெல்லாம் உலகத்தை உணர்ந்து மக்களுடைய மனநிலைகளை புரிந்து மக்கள் தன்னுடைய வாழ்வுக்காக இயங்குகிறார்கள், தன் காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறார்கள். எப்படியோ இந்த உலக வாழ்க்கையை பூரணப்படுத்தி பிறந்த பிறவியில் நிம்மதியை அனுபவித்து இந்த உலகத்தை கழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்துல தான் எல்லா மனித ஜீவனும் பிறந்திருக்கிறான். அவன் எண்ணுவதையோ அவன் கடவுள்கிட்ட வந்து வரம் கேட்பதையோ தவறென்று கருத வேண்டிய அவசியங்கள் இந்த உலகத்துல ஒன்றுமே கிடையாது. இந்த சரீரம் எடுத்த மட்டும் இந்த கர்மாக்களை மனிதன் அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த கர்மா என்பது கர்மா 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 இப்படியே ஆன்மீகவாதிகளிலிருந்து சராசரி மனிதன் வரை இந்த வார்த்தையை சொல்லுகிறான். என்னய்யா கர்மா? இந்த கர்மானா என்னது?
அப்படின்னு கேட்டார். சுவாமி விவேகானந்தர் அருமையான பதிலை சொன்னார். பிறவியை நம்புகிறவனுக்கு கர்மாக்களை புரிய வேண்டும் அப்பான்னார். நீ பிறவியை நம்புகிறாய் என்னார். கேட்ட கேள்வி. உணர்கிறேன், நம்புகிறேன் சுவாமி. முந்தைய பிறவியில் இந்த ஆத்மா, அமைதியா கேளுங்க, முந்தைய பிறவியிலே இந்த ஆன்மா சரீரம் எடுத்து வாழ்ந்தவைகளை விட்டுவிட்டு சரீரத்தை பிரிந்து விட்டது. அடுத்த பிறவியில் புதிய சரீரம் எடுத்து அந்த விட்ட குறைகளை தொடர்ந்து கொள்ளுகிறதே, அந்த செயலுக்கு பேர் தான் கர்மாவாகும். அந்த செயலுக்கு பேர் தான் கர்மாவாகும். நான் இந்த பிறவியில யாருக்குமே தீங்கு செய்யல, நான் கஷ்டப்படுறேனே சாமி, அதுதான்டா கர்மா. நீ இந்த பிறவியில துன்பம் செய்யல, கழிந்த பிறவியில செஞ்சதை இப்ப நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஞானிகள் உணர்த்தினாங்க. இந்த பிறவி உண்டு அப்படிங்கிறத நான் எப்படி நம்புறது? அந்த பிறவி தொடர்புன்னு இருக்கு அப்படிங்கிறத எப்படி நம்புறது அப்படின்னு அவர் அடுத்த கேள்வியை சுவாமி விவேகானந்தர்கிட்ட கேட்டார். விவேகானந்தர் அறிவான ஒரு பதிலை கூறினார். ஒரு குழந்தை பிறந்து சில நேரங்களுக்குள்ள அழுகுரல் கொடுக்கு. அந்த அழுகுரலுக்கு தாய் பால் கொடுத்த உடனேயே அந்த அழுகுரல் வந்து நின்று விட்டது. பாலை குடித்தால் தான் அழுகை நிற்கும் என்று குழந்தை சிந்தித்ததா? பாலுதான் தனக்கு உணவு என்று அதுக்கு புரிந்ததா? அல்லது தாய் புரிய வைத்தாளா? அதான் பால் நினைந்தூட்டும் அன்னை என்று திருவாசகத்திலே ஒரு வார்த்தையை கூறுவார். அந்த பாலை கொடுத்த உடனேயே குழந்தையினுடைய அழுகுரல் நின்று விட்டது. அப்போ பாலுக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு தொடர்பு இருந்ததே, அதுக்கு பேர் தான் பிறவி தொடர்பு. அதற்கு பேர் தான் பிறவி தொடர்பு. தாயினுடைய பிறந்த உடனேயே தாயினுடைய தொப்புள் கொடியிலையும் குழந்தைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதை டாக்டர் கட் பண்ணிடுவார். தாய்க்கு பாதி, பிள்ளைக்கு பாதி. குடல் மூலமா இருந்த உறவை துண்டிச்சாச்சு. அடுத்து உடல் மூலமா உணர்வுகள்லையும் உள்ளத்திலும் மட்டும்தான் தாய்க்கும் பிள்ளைக்கும் பற்று இருக்கு. அந்த பற்று இருக்கே, பற்றுனா என்னது? கடன். கடையில எவ்வளவு பற்று இருக்கு அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? கடன் இருக்குன்னு அர்த்தம். பற்று எங்கே தோன்றியது? பாசம் வைத்ததால் தோன்றிச்சு. பாசம் எங்கிருந்து வந்தது? உணர்ச்சியிலிருந்து வந்துச்சு. உணர்ச்சி எங்கிருந்து வந்தது? ரத்தத்திலிருந்து வந்துச்சு. ரத்தம் எங்கிருந்து வந்துச்சு? சரீரம். சரீரத்தை இயக்குவது ஆத்மா.
இதெல்லாம் குழம்பி போன ஒரு பூத சரீரம் இது. இந்த பாசம் வச்ச உடனேயே நாம இந்த பாசத்துக்காக இந்த தாய்க்கு இதை செய்ய வேண்டும், தாய் மகனுக்கு இதை செய்ய வேண்டும், சகோதரர்களுக்கு இதை செய்ய வேண்டும், இப்படின்னு ஒரு நிலைமை உருவாகுது. அந்த நிலைமை யாராலும் தீர்க்க முடியாது. அதன் பேர் தான் பற்று. அந்த பற்று தன்மையிலிருந்து என்ன செய்ய முடியாது, பிரிக்கவும் முடியாது. உற்று நோக்கினாலும் சற்று விலகாதது பற்றென்று சொல்வார். எவ்வளவுதான் உற்று நோக்கினாலும் சரி, சற்றும் நம்மளை விட்டு என்ன செய்யாது, அது விலகாது. அந்த பற்று இருந்தே தீரும். தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் உறவாடுதுன்னு ஒரு பாடலை கண்ணதாசன் எழுதினார். என் கூட பிறந்த அண்ணன் சங்ககிரியில இருக்கும் பொழுது நள்ளிரவுல யூரின் ட்ரப்ளால பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நானும் எங்கள் அண்ணனும் சில நாள் பேச மாட்டோம். ஆனால் இரவு ஒன்றே முக்கால் மணிக்கு எதிர்பாராம என் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துச்சு. எதுக்கு அழுகிறோம் நம்ம தெரியலையே அப்படின்னு நினைச்சு பார்த்தா எங்கள் அண்ணனுடைய உருவம் தெரிஞ்சுது. நான் ஒன்னே முக்கால் மணிக்கு எங்கள் அண்ணனுக்கு நான் போன் அடிக்கிறேன். பேச மாட்டோம், ஆனால் போன் அடிச்சிருவோம்னு சொல்லி போன் அடித்தேன். என்னடா ஐயப்பா உனக்கு உடல்நிலை சரியில்லை அண்ணன், என்ன செய்துன்னேன். ஆமாப்பா யூரின் போகாமல் வயிறெல்லாம் வீங்கிருக்குன்னா. உடனே நீ அங்கே யாரையும் நம்பாத, உடனே புறப்பட்டு வான்னு ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ள இங்கே வந்துட்டான். எங்கோ இருந்து நான் போன் அடிக்கும்போது அவன் சொன்ன வார்த்தை, உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் நீ என்கிட்ட பேச மாட்டியே, எப்படி சொல்லணும்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை நினச்சி தான் உனக்கு போன் அடித்தோம்னு சொன்னேன். இப்போ புரிகிறதா? தானாடவில்லை என்றாலும் அந்த தசையாடுது என்று சொல்லுகிறோமே, அது உணர்ச்சி பற்று. இந்த பற்றை உருவாக்கியவன் நம்முடைய பிறவி. பிறவிக்கு காரணமானவன் மனிதனா இறைவனாங்கிறது பின்னாலே தீர்மானிப்போம். ஆனா இதுதான் பற்று. அந்த பற்று என்பது அந்த உணர்ச்சியிலும் ரத்த உணர்வோடு பிறந்தவனுக்கு மட்டும் அது என்ன செய்யும், துடிக்கும். இது சொந்த பற்று, சரியா? ஆனா ஒரு குரு புளியரையில் இருக்கிறான், அமெரிக்கால இருக்கிறவன் வருத்தப்படுறது இங்க தெரியுது. அது என்னது பற்றாப்போம்? அது ஞானத்தின் தொடர்பு. அது பிறவி தொடர்பா? கிடையாது, ஞானத்தின் தொடர்பு. இப்படி பகுத்து பகுத்து நீங்கள் ஆராய்ந்து கொண்டே போகும் பொழுதுதான் மனிதனுக்கு அந்த பற்றுணர்வை பற்றி நாம் மிகவும் புனிதமாக பேசும்பொழுது சுவாமி விவேகானந்தர் அதற்கு விளக்கம் கூறுகிறார். இந்த பற்றுனால தான் மனிதன் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பற்றுகளை தீர்க்கிறதுக்கு தான் இறைவன்கிட்ட முறையீடு தான். இப்படி பற்பல சிந்தனைகளோட தான் மனிதன் வந்து காரியத்துக்காகவும் காரணத்துக்காகவும் மனிதன் கடவுளை வணங்குகிறான். ஆனால் எந்த சூழ்நிலைக்கோ அவன் ஆண்டவனை வணங்கிட்டான்ல, அந்த வணங்கியதற்காக அவனுக்கு அருள் பாலிக்க வேண்டிய கடமை இறைவனை சார்ந்தது.
வழிகாட்ட வேண்டிய கடமை குருமார்களை சார்ந்தது. இப்படியெல்லாம் பற்பல விஷயங்களை ராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர் இவர்களெல்லாம் நமக்கு வந்து ஆழ்ந்த தெளிவோடும் நுண்ணறிவோடும் நமக்கு வந்து வழிகாட்டிய ஒரு மாபெரும் மகான்கள். இலக்கணத்துல இடம் சுட்டி பொருள் விளக்குக அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு வரும் தமிழ் தொல்காப்பியத்திலிருந்து இலக்கணம். ஆசிரியர் யார் இருக்கீங்களா? கடலூர் ஆசிரியர் யானி? இடம் சுட்டி பொருள் விளக்குக. சுட்டி காட்டுதல், காட்டுதல் என்றால் காண்பித்தல். காணப்படுவது எது? கண். முகத்திலே கண், அகத்திலே கருத்து. அப்ப சுட்டுதல் என்றால் பார்க்கும் பொருள் என்பது பொருள். சுட்டுதல் என்பதில் பார்ப்பது, சுட்டி காட்டுவது என்பது பார்ப்பிப்பது, சுட்டது என்பது பார்த்தது அப்படின்னு அர்த்தம். முக்காலத்தையும் உணர்த்துகின்ற ஒரு வார்த்தை, புரியுதா? முக்காலத்தையும் காலம் கறந்து வருவது வினை சொற்கள். என்ன உண்மையா இல்லையா? சுட்டது, சுட்டது, சுடுகின்றது, சுடுவது. கிருகின்று ஆணின்று நின்றால் நிகழ்காலம் என்றும், என்ன தூவோடு துப்புரவு படுத்தி விட்டால் அதை இறந்த காலம் என்று உணர்த்துவார்கள். இலக்கணத்தின் சூத்திரம் அது. பவனம் பவனது நன்னூரில் எழுதின சூத்திரம் அது. அப்ப இப்படியெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது ஔவையார் ஒரு ஞானத்தை நமக்கு சொன்னாங்க. முருகப்பெருமான குழந்தை ரூபத்துல முதல்ல மாடு மேய்க்கிற ரூபத்துல பார்த்தா ஔவையார் போய் களைத்து போய் ஒரு மரத்தடியில உட்கார்ந்த உடனே, ஔவையே களைத்து போய் இருக்கிறாயே, நாவல் பழம் உருப்பட்டுமான்னு கேட்டார். சரிப்பா போடு. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்ட கதை தான், இதுக்குள்ள அர்த்தம் மட்டும் தான் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. போட்ட உடனே சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு முருகன் கேட்டார். தமிழ் அறிஞை, தமிழ் பேரறிவு மிகுந்த ஒரு ஞான புரவி, அவங்களுக்கு இந்த வார்த்தை தெரியாம திணறி இருக்காங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. அறிவு மயக்கம் யாருக்கு வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் ஏற்படலாம். யானைக்கும் அடிசருக்கும் உலகத்தின் இயற்கை. சரிப்பா சுடாத பழமே போடு அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்கு. அதை எடுத்து ஊதுச்சு. நம்முடைய நடப்புல சூடா இருந்தா காப்பியை ஊதி கொடுப்போம், உணவுப் பொருளை கூட ஊதி தான் பூ பூன்னு ஊதி சாப்பிடுவோம். சுட்டா தானே ஊதுவோம். அந்த விஷயத்த மனதில் வச்சுக்கிட்டு பாட்டி பழம் என்ன சுடுகிறதா அப்படின்னு அவர் கேட்டார். உடனே அப்பா நோக்கில் இளமையும் வாக்கில் முதுமையும் கொண்ட உன்னை யாரென்று தெரியவில்லையேன்னு கேட்டான். அதுக்கு தான் முருகன் சொன்னார். இவங்க சினிமாவில் அதை மர தெரியல அவங்களுக்கு. முருகன் சொன்னார், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டேனே, அப்பொழுதே நீ புரிய வேண்டாமா அப்படின்னு கேட்டார். சுட்ட பழம் எது சுடாத பழம் எது என்று புரியவில்லையே அப்பா அப்படின்னு அந்த அம்மா கேட்டார். ஒரு முறை நான் தாய் தந்தையோடு நான் பிரிந்து வந்திருக்கும் பொழுது என்னைத்தானே நீ ஞானப்பழம் என்று சொன்னாய் அப்படின்னார். ஆமா, அன்று நீ என்னை ஞானப்பழமாக பார்த்தாய், இப்பொழுது வேற வடிவத்தில் பார்ப்பாய்ன்னு முருகன் கல்யாண கோலத்தோட காட்சி அளிச்சார்.
அப்போ முதல்ல உள்ளதுன்னு சுட்ட பழம். நீ இப்போ மாடு மேய்க்கிற சிறுவனாக என்னை பார்த்தாயே, அது நீ இப்போ பார்த்த பழம். நீ பார்க்காத பழம் எது? நீ சுடாத பழம் எது? முருகனாக நிற்பது அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்தார். அதான் சுட்ட பழம், சுடாத பழம். இது ஔவையாருடைய மெய்ஞான விளக்கத்துல இருக்கு. நம்ம ஆளுங்க இந்த மேல் மேலா உள்ளதை மட்டும் எடுத்து இந்த உலகத்துக்கு காட்டிட்டு அதுக்கு உள்ள ஆழ்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தை புறாவும் அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு நேரம் கிடைக்காம போயிட்டாங்க. அவங்க நம்ம குற்றம் சொல்றதுக்கு இல்லை, எடுத்து சொல்லதுக்கும் எடுத்து காண்பிக்கிறதுக்கும் நேரம் கிடைக்காம போயிட்டாங்க. ஏனென்றால் அரிமடமும் சான்றோருக்கு அணி. குழந்தை போல கிழவன் துள்ளுதான் அப்படின்னு சொன்னா அது ஒரு ஒரு கிண்டலுக்கும் நகைப்புக்கும் உரியதுதான். பரவாயில்ல இவ்வளவு உற்சாகமா துள்ளுதான்னு சொல்லி. ஆனா குழந்தை துள்ளுச்சுன்னா அது இயற்கைன்னு விட்டுருவோம். உண்மையா இல்லையா? கிழவன் துள்ளுனா என்ன ஐயா துள்ளுதாங்கள ரொம்ப அப்படின்னு சொல்றதுக்கும் இருக்கு, கிண்டலுக்கு துள்ளதுக்கும் இருக்கு. என்னையா சிரிச்சுக்கிட்டு இருக்கா, உண்மையா இல்லையா ஐயா? அதுதான். அதனால ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளும் ஆழ்ந்த சிந்தனைகள், ஆழ்ந்த கருத்து நயங்கள் நமக்கு இறைவன் போதித்திருக்கிறான். நீங்க எங்க சுத்தி போனாலும் இந்த உலகத்துல சுத்தி சுத்தி வருவான் மனிதன். இங்க சுத்தி வருவான், இப்படி வருவான், இப்படி வருவான். கடைசியில ஒரே ஒரு மையத்துல வந்து நிற்கும். மனசுதான் முடிவு எடுக்கும், சரி தவறு. இந்த சரி தவறுன்னு எடுக்கிற முடிவு பூரா மனசு. அழைத்து செல்வது புற மனசு, அமைதி படிப்பது அறிவு நல் மனசு, முடிவெடுப்பது ஆழ் மனசு. ஆழ் மனதுல ஆத்மாவின் சக்தி, நல் மனசுல அறிவின் சக்தி, புற மனசுல உணர்ச்சியின் சக்தி. புறமனதை போல் நண்பனும் இல்லை, புறமனதை போல் துரோகியும் இல்லை. நல்ல இடத்துக்கும் கூட்டிட்டு போயிடும், கெட்ட இடத்துக்கும் கூட்டிட்டு போயிடும் இந்த வெளி மனசு. அறிவுள்ள மனசோ சரி தவறு என்று தீர்மானிக்கும், குழப்ப நிலையில உட்கார்ந்துரும். ஆழ் மனசு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கழித்து தன்னை அறியாமலே தோன்றும், இது செய்வோம் இது வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கும். அதுதான் ஆழ் மனசு. இப்படி மனதுக்கு மூன்று வித தன்மைகள் இருக்கு. மனம் ஒன்றுதான், தன்மையால் மூன்று. இந்த மூன்று வித தன்மைகளையும் ஒவ்வொரு மனதாக குறிப்பிடுவது மனோதத்துவத்தினுடைய விளக்கம். ஆனா ஆழ்மனதில் இருப்பதுதான் ஆத்மாவின் தன்மை. ஆழ்மனதை சரியாக்கியாச்சுன்னா ஆத்மா இயங்க ஆரம்பிச்சிரும். ஆன்மா இயங்க ஆரம்பிச்சாச்சுன்னா உடல்ல ஒரு பெரிய மாபெரும் ஞான சக்தி கிடைச்சிரும். அந்த சக்தி கிடைச்சாச்சுன்னா ஒரு இடத்திலிருந்து உலகத்தை பார்க்கின்ற பேராற்றல் கிடைத்துவிடும். ஒரு இடத்துல இருந்து இந்த உலகத்தையே பார்க்கக்கூடிய பெரும் ஆற்றல் மனிதனுக்கு கிடைச்சிடும். அதுதான் ஞானத்தினுடைய விளக்கம். அதனால ஞானத்தை அடைவதற்கும் உலகத்தை பரந்த முறையிலே பார்ப்பதற்கும் தூய மனம் வேண்டும். மனதில் அழுக்கு ஓட்டக்கூடாது. அதான் மாசில்லாத மனமே ஈசன் கோயில். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை வர வைப்போம். என்னாலும் உயர்ந்திருக்க ஆனந்தம் பெற்று வாழ்வோம். வாழ்வோம்.